தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு SDPI கட்சியின் மாநில தலைவர் முபாரக் நிவாரண உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட செய்துங்கநல்லூர், காயல்பட்டினம், ஏரல், ஆத்தூர், ஆரம்பண்ணை, கெமலாபாத் ஆகிய பகுதிகளில் நேரடியாக சென்று SDPI தலைவர் முபாரக் பார்வையிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போர்வை, துண்டு, பிரெட், சமையல் பொருட்களை 200 நபர்களுக்கு நிவாரண உதவிகளை அவர் வழங்கினார். கேமலாபாத் பகுதிக்கு வருகை தந்த அமைச்சர் எ.வ. வேலு பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை அரசு துரிதப்படுத்த வேண்டும் எனவும், தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இறப்புகள் நிகழ்ந்திருக்க வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கும் நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.